அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் புயலாக வலுப்பெற்றதால் தற்போது தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கும், நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது சென்னையிலிருந்து கிழக்கு மற்றும் தென்கிழக்கே சுமார் நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக காக்கிநாடாவிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்தில் இருந்து ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், போர்ட் பிளேயர் அந்தமான் தீவுகளில் இருந்து மேற்கே எட்நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மொந்தா புயல் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக மாறி ஆந்திரா நோக்கி கரையை கடக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆந்திரா கடலோர பகுதியில் மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகில் மாலை அல்லது இரவு முதல் கரையை கடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அப்போது காற்றின் வேகம் மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தொடர்ந்து பேசிய அவர்கள், தமிழகத்தில் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் தற்போது வரை தமிழகத்தில் அதிகப்படியாக ஐம்பத்தி ஏழு சதவீதம் அளவிற்கு கூடுதலாக மழை பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இயல்பாக நூத்தி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழையின் பதிலாக தற்போது இந்த ஆண்டு மட்டும் இருநூத்தி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பதினெட்டு மாவட்டங்களுக்கு இயல்பை விட அதிகமான கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து கண்டிப்பாக மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்பட்டனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். ஆகையால் இம்மாவட்டங்களுக்கு இன்று முதலே கனமழை தொடர்ச்சியாக பெய்து வருவதன் காரணமாக நாளை அதிகாலை வரை கருத்தில் கொண்டு மழையின் தீவிரம் தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டால் கட்டாயம் இம்மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட வாரியாக மாவட்ட ஆட்சியர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த புயல் கரையை கடக்கும் போது தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை கொட்டியிருக்கும். குறிப்பாக நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை மூன்று புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மீண்டும் வலுப்பெற்று அதற்கு பிறகுதான் புயலாக மாற உள்ளது. இதே போன்று தமிழகத்தில் அடுத்தபடியாக இன்னும் இரண்டு புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள்ல மேலும் இரண்டு புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல வானிலை தீவிரம் பொறுத்து மீண்டும் ஒரு புயல் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்துள்ளது. ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் கனமுதல் அதிக கனமழை தொடரும். ஆனால் காலை அல்லது மாலை மழை தொடரும் என ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை காரணமாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது வடகிழக்கு பருவமழை காரணமாக எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமுதல் மிக கனமழை தொடர்ச்சியாக நீடிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காற்று கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியான நாளை நாட்கள் கரையை கடக்க உள்ளது. மாலை அல்லது இரவு நேரங்கள் கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை மிதமான மழை நீடிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது தமிழகத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியான நாளை நாட்கள் மட்டும் கண்டிப்பாக மழையின் தாக்கம் இருக்கும். அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா இந்த புயல் வந்து நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆந்திரா மாநிலத்தில் கரையை கடக்கவில்லை என்றால் மீண்டும் தமிழகத்தில் தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வாரத்திற்கு நல்ல மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக மழை தாக்கம் நீடிக்கப்பட்டால் கண்டிப்பாக நாளை நாட்களும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் முடிய இன்னும் மூன்று நாட்கள் மட்டுமே உள்ளது. அக்டோபர் மாதம் முடிந்த பிறகு நவம்பர் அல்லது டிசம்பர் மாதங்கள்ல மீண்டும் பல்வேறு புயல் உருவாக உள்ளதன் காரணமாகவும் பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மழையின் தாக்கம் அதிகமாக உள்ள மாவட்டங்கள்ல தற்போது மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வந்தாங்க. குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கண்டிப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என அவ்வப்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு வராங்க. நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மொந்தா புயல் எச்சரிக்கை எதிரொலியாக தமிழ்நாட்டில் சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஏழு துறைமுகங்கள்ல இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டாங்க. புதுச்சேரியில் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய இரண்டு துறைமுகங்கள்ல இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழ்நாடு மீனவர்கள் கண்டிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வரை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் காரணமாக தற்போது வரை தமிழகத்தில் மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதனால் மீனவர்கள் கட்டாயம் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு கடலோர ஆந்திர மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் ஆந்திராவில் உள்ள ஆறு துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.